ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை 1000 ரூபாய் 10வது தவணை வந்துவிட்டது. எப்போது வந்துள்ளது? யார் யாருக்கு வரவில்லை? புதிதாக விண்ணப்பிக்க என்ன வழிமுறைகள்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கடந்த வருடம் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அதற்கான 10வது தவணை, அதாவது ஜூன் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை 1000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது ஜூன் மாதம் லோக்சபா தேர்தல் முடிவுக்கு பின்னர் புதிதாக விண்ணப்பம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தொடங்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆதலால் இதுவரை ஏதேனும் காரணத்தினால் முகாம் மூலம் விண்ணப்பிக்காம இருந்தால் தற்சமயம் நடைபெறவுள்ள முகாமை பயன்படுத்தி மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான விண்ணப்பம் அச்சிடும் பணிகள் விரைவாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த விண்ணப்பம் விண்ணப்பிக்க மகளிருக்கு என்னென்ன வரைமுறைகள், அதாவது என்னென்ன விதிமுறைகள் விதிக்கப்பட்டுள்ளது? 21 வயது நிறைவு செய்த பெண்கள், அதாவது செப்டம்பர் 15, 2002க்கு முன்பு பிறந்தவர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர் ஆவார்கள். ரேஷன் கார்டில் ஒரு பெண் உறுப்பினர் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியுடைய ஆவார். மேலும் புதிய விண்ணப்பத்திற்கான டோக்கன் விநியோகம் விரைவில் வழங்கப்படும் என்று அரசு தகவல்கள் தெரிவிக்கப்படும். ஆதலால் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பிப்பதற்கு கீழ்க்கண்ட ஆவணங்கள் தேவைப்படும். தமிழ்நாட்டில் வசிப்பிடம் அல்லது குடியிருப்பு சான்று, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வருமான சான்றிதழ், குடும்ப உறுப்பினர்கள் அனைத்து நபருடைய ஆண்டு வருமானம் சுமார் 2.5 லட்சத்திற்கு குறைவாக அவசியம் இருத்தல் வேண்டும். மின்சார பில், மொபைல் நம்பர், வங்கி கணக்கு விவரங்கள். குடும்பம் நிலம் இருந்தால் அவர்கள் 5 ஏக்கர் ஈர நிலம் மற்றும் 10 ஏக்கருக்கு மிகாமல் வைத்திருத்தல். ஆண்டிற்கு வீட்டு மின்சாரம் உபயோகம் 3600 யூனிட்டுக்கு குறைவாக இருத்தல். ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்கு அதிகமாக உள்ளவர்கள் மற்றும் தொழில் முறை வரி செலுத்தப்பட்டவர்கள், மத்திய மற்றும் மாநில அரசுகளின் ஊழியர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், கிராம பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்களை தவிர கார்கள், ஜீப்புகள், டிராக்டர்கள் மற்றும் கனரக வாகனங்கள் போன்ற 4 சக்கர வாகனங்களை வைத்திருப்பவர்களும் தகுதியற்றவர்கள். முதியோர் ஓய்வூதியம், விதவை ஓய்வூதியம், அமைப்புச்சாரா துறைகளுக்கான நலவாரியத்திலிருந்து ஓய்வூதியம் போன்ற சமூக பாதுகாப்பு திட்டத்திலிருந்து உதவி பெறும் குடும்பங்கள் தகுதியற்றவர்கள் ஆவார். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.